விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 28ஆம் தேதி மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்றைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல காலை 9:46 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி பகல் 3 மணி பிற்பகல் 3 மணி 26 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கும். அதற்கப்புறமேல் சஷ்டி திதி ஆரம்பிச்சிடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மிருகஷீட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 9 மணி 46 நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்டுட்டு முருகனோட ராஜ அலங்கார படத்துல போன்ல டிபியா பார்த்துட்டோம், முருகப்பெருமானோட ஆலயத்துல மயிலுடன் அவரை வேகமா 3 முறை வலம் வருவதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திராட நட்சத்திரத்திலையும் திருவோண நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்ன சாரே மனசுலாயோ அப்படின்னு இந்த ஃபிளாஷ்பேக்கு, இந்த டாட்டாய்ஸை அப்படி நம்ம முன்னாடி சுத்துறது, நீங்க எப்பேற்பட்ட ஆளு, என்ன ஃபிளாஷ்பேக்கு அப்படின்னு அதெல்லாம் மனசுல கொண்டு வந்து நிறுத்தி அந்த மனோதைரியம் மனோதிடம் இதெல்லாம் கொண்டு வரதுக்கான ஒரு தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுகளுக்காக அன்புடன் பாசத்துடன் இறங்கி போகிறதும் அன்புக்கு அடிபணிய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மனதளவுல நிறைய இருக்கும். காரியங்கள் ஜெயமாகும், செய்ய போற செயல் கைகூடக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டு இன்றைய நாளை பார்த்தால் எல்லாமே ஜெயமாகக்கூடிய அமைப்பு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள், அதே மாதிரி இந்த கோவில் காரியங்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள், நீங்க தான் முன்னாடி நின்று செய்யணும், நீங்க தான் சந்தனம் வைக்கணும், நீங்க தான் முதல் மரியாதை வாங்கிக்கணும், வாங்க அப்படின்னு கூப்பிடுறப்ப அதுல மிகப்பெரிய ஆனந்தம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனதளவுல எதையாவது மறைச்சுதான் வைக்கணும், ஒளிச்சுதான் வைக்கணும். நீங்களே உங்களை எப்படி மறைச்சுக்கிறது ஒளிச்சுக்கிறதுன்னு தெரியாம தான் இருப்பீங்க. உங்க உருவத்தெல்லாம் மறைச்சு வைக்க முடியுமா? நீங்க எவ்வளோ டேலண்ட்டு, என்ன பிரில்லியன்ட்டு, என்ன நாலேஜு, அப்படி கண் பார்த்தா கை வேலை செய்ய வேண்டிய ஒரு ஆள் இன்னைக்குன்னு பார்த்து உங்க கை வாய் எல்லாத்தையும் கட்டி போடணும் அப்படின்னா எப்படி? முடியாது இல்லை. ஆனாலும் இன்னைக்கெல்லாம் கட்டி தான் போடணும். நீங்களா ஏதாவது பேசிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. கூட்டத்தோட கோவிந்தா போட கத்துக்கங்க. 10ஓட 1 11, அத்தோட நானும் 1 அப்படின்னு சொல்லி நின்னுக்கங்க. எனக்கெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. எனக்கு அதை தெரியும் இதை தெரியும் அப்படி இப்படின்னீங்கன்னா உங்களை கொண்டு போய் மேடை மேல நிக்க விட்டு மொத்தமா கழுவி ஊத்திடுவாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை, சார் கழுவி ஊத்துறது இவ்வளவு பிரமாதமா சொல்றீங்களே, உங்களை யாரும் கழுவிலாம் ஊத்த மாட்டாங்க. நீங்க யாரையாவது கழுவி ஊத்தாம இருந்தீங்கன்னா பத்தாதா? அப்ப கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காம இன்றைய நாளை நகர்த்தினால் கடகராசி நேர்களுக்கு நன்மை தரும். பெரிய அளவுக்கு குடும்பத்துல மதிப்பு மரியாதை அந்தஸ்து கைகூடுவதற்கான தருணம். கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு. என்னன்னா பத்திரிக்கை தேடி வரும். கல்யாண பத்திரிக்கை, நிச்சயதார்த்த பத்திரிக்கை, என்கேஜ்மெண்ட்டை பத்தின செய்திகள், வெத்தலை பாக்கு, பூ பழம், ஸ்வீட்ஸ், இனிப்பு பொருட்கள் பெரிய அளவுக்கு உங்களை தேடி வருவதற்கான தருணம். ஸ்வீட்டான செய்தி, ஸ்வீட்டை எடு கொண்டாடுன்னு சொல்ற அளவுக்கு கடகராசி நேயர்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். அன்புக்குரிய துணை கிட்ட அந்த டிஸ்டன்ஸுங்கிறது ரொம்ப பக்காவா இணக்கமா இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ரகசியத்தை கரெக்டா பரிமாறிக்கொள்வதற்கான தருணங்கள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் சின்ன தூசு தான், சின்ன பொருள் தான், லேசா உறுத்துற மாதிரி தான் இருக்கு. ஆனா பாருங்க அந்த கண்ணில் விழுந்துருச்சு. இந்த தூசி வேற எங்கேயாவது விழுந்திருந்தா நம்ம தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஆனா கண்ணில் விழுந்துருச்சே அப்படின்னு காலில் ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கைதானதை ஓடி போய் தொடங்கிது அப்படிங்கிற விஷயமெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த உறவுக்கு கை கொடுக்கணுங்கிற விஷயத்த மட்டும் சிம்மராசி நேயர்கள் மனசுல வச்சுட்டா அது பெரிய அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது வந்துடும். நம்மள்ட்ட இருக்க பணமோ பொருளோ சொத்தோ நமக்கு சந்தோஷம் தராது. நம்முடன் இருக்கும் உறவுகள், நம் நட்பு, சிநேகிதம், கணவன் மனைவி, இந்த உறவுகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அன்பை தர வேண்டிய தருணம் நிச்சயம் உண்டு. அதே மாதிரி கோவத்துல எடுக்கிற முடிவோ, ஆத்திரத்துல எடுக்கக்கூடிய முடிவோ, ஆவேசத்துல எடுக்கக்கூடிய முடிவோ அது பயன் தராது. ஆறுவது சினம்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க, அதை மனசுல வச்சுக்கோங்க. கோபம் ஒரு நாளைக்கு ஆறித்தான் போகும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா நடக்கிற இடத்துல எல்லாம் கன்னி வெடி தான் வச்சிருக்காங்க. கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்த்து நடக்க வேண்டியதா இருக்கு. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போக வேண்டியதா இருக்கு. நானும் எவ்வளவு பிரச்சனையா தான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறது அப்படின்னு. இந்த சாக் ரேஸு, அப்புறம் இந்த ஃப்ராக் ரேஸு, இந்த ரன்னிங் ரேஸு, அப்புறம் ஸ்லோ சைக்கிள் ரேஸு, இந்த ரேஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ரேஸ் ரன் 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 அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் ஓடி ஓடி மூச்சு வாங்குது சார், பேசி பேசி மூச்சு வாங்குது சார், பாட்டு பாடி மூச்சு வாங்குது சார். என்ன பாட்டு? பஞ்சப்பாட்டு, பத்தலை பத்தலை வெத்தலை, மாச கடைசி வேற.
ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டுல போட்டு, ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க பணத்தையும் ஒன்னா சேர்த்து 500 வித்துட்ரா பண்றதா இல்லை 1000 வித்துட்ரா பண்றதா, கொஞ்சம் மிச்சம் மீதிலாம் வச்சு அங்கேயும் இங்கேயும் சமாளிச்சு ஒட்டு போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சமாளிக்க முடியலன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசினியர்களுக்காக உண்டு. நல்ல புண்ணிய காரியங்களை தேடி போக வேண்டிய அமைப்பு. கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆசீர்வாதங்கள், தான தர்மங்கள், நல்லா இருங்கன்னு சொல்றது, ச்சே ஒரு உதவி செஞ்சுட்டோமே அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஓலா உபேர் இதெல்லாம் போட்டா எப்ப பார்த்தாலும் வண்டி கொஞ்சம் தடதடானே சவுண்டு கேட்கும். இந்த சீட்டு கவர் மட்டுமே பார்த்தா கொஞ்சம் புதுசா இருக்க மாதிரி தெரியுது, மற்றதெல்லாம் ரொம்ப பழசா இருக்கு, டிரைவிங் கூட ரொம்ப டிரைவர் கூட ரொம்ப பழசா இருக்காரு அப்படின்னு சொன்ன விஷயம் எல்லாம் இன்னைக்கு மாறி போயிடும். பிரத்யேகமான வாகனம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். அடடடா நான் ஸ்டைல் வண்டி ஓட்டுறதுல அப்படின்னு வண்டி ஓட்டுறது ஒரு ஸ்டைலா ஓட்ட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாகனத்தினுடைய பெருமை, அந்த வாகனத்துக்காக ஒரு பூ வாங்குறதோ, அந்த வாகனத்தை தொட்டு பார்க்கிறதோ, நமக்காக இந்த வண்டி எவ்வளவு உழைக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள். நீங்க ஓலா உபேர்லாம் ரொம்ப பிரத்யேகமான வாகனம் உங்களுக்காக இருக்கும். சிறப்பானது ஒரு வரவேற்பு அப்படிங்கிறதும் அதுல கிடைக்கும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப ஈவன் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல பண்ணா கூட உங்களுக்கான பிரத்யேகமான சீட்டு, புது சீட்டு, பேட்டரி வண்டிலாம் வேற நிறைய ஓடுதான். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட கலந்துரையாடல்கள், புதுசா ஃப்ரெஷ்ஷா அந்த காய்கறிலாம் கொட்டி கிடக்கிறத பார்த்தாலே மனசு ஆசையா இருக்கும். இந்த கட்டு கட்டு கீரை கட்டு, ஆமா சார் என்ன கட்டு, கீரை கட்டு, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்து கீரை, அந்த கீரை, இந்த கீரை, பசலைக்கீரை, இதுல அந்த பச்சை பசேர்னு இருக்கிறத பார்த்துட்டாலே மனதுல ஒரு சந்தோஷம். ஆனா மாம்பழம் மட்டும் பச்சையா இருந்துட்டா நமக்கு மனசு வராது. அது சிகப்பா அப்படி மஞ்சளா அப்படி இருந்தாதான், கலரா இருந்தாதான் தூக்கம் வரும். மாம்பழத்துக்காக சண்டை போட்டு அப்படி தடவி தடவி பார்த்து எடுத்து எடுத்து முன்னாடி இருக்கிற பழத்தை பார்த்து எடுத்து இப்படிலாம் நம்மளே வாங்கினாதான் நமக்கு திருப்தி அப்படிங்கிறது வரும். அப்போ நல்ல புத்துணர்வா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய அமைப்பு, ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய காய்கறிகள், கனி வகைகள், கொட்டி கிடக்கின்ற பழங்கள் தேடி வர வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப உயர பறந்துட வேண்டாம், கொஞ்சம் நார்மலா பறந்தாலே போதுமானது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன வரவு சந்தோஷப்படலாம். சார் நெசமாவா இந்த கொடுத்த கடனை கேட்டா வம்பு சண்டெல்லாம் வந்துடுது, இல்லை இன்னைக்கு அதெல்லாம் வராது. வட்டி வரி வாய்தாலாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வாடகை தொகை, சீட்டு தொகை, எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத ஆதாயம், எதிர்பாராத லாபம், அட்லீஸ்ட் அடுத்தவங்களோட பணமாவது ஒரு 2-3 நாளைக்காவது நம்ம கிட்ட இருந்து ரொட்டேஷன் ஆக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், நல்ல இனிப்பு பொருட்கள், திடீர் உறவுகளினுடைய வருகை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். நல்ல கலரு, ஐஸ் பிளாஷா இருக்கு, நீங்களும் ப்ளூவா நானும் ப்ளூ, நீங்களும் சிகப்பா நானும் சிகப்பு, ஒரே சிகப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. வெளி வட்டாரத்திலையும் சரி உள் வட்டாரத்திலையும் சரி உங்களுடைய புகழ் பெரிய அளவுக்கே பேசப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கிடைக்கும். மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. அதே மாதிரி எங்க போனீங்கன்னாலும் விஐபிங்கிற வரவேற்பு உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பிரார்த்தனை, வழிபாடு, தன்னம்பிக்கை, மனது சுகம் தர வேண்டிய விஷயங்கள், தெய்வ ஆலயங்கள்ல வலம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதுலாம், அதே மாதிரி ஸ்லோகங்கள், மந்திர உச்சரிப்புகள், புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் ஈடுபடுவதற்கான நிலை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் என்னது? பறவைகளோட சாஸ்திரம். காகத்தை தவிர்த்து பாக்கி இருக்க பறவைகள் எதை பார்த்தாலும் மனதுல பெரிய ஆனந்தம் அப்படிங்கிறது வரும். ஆனா இந்த காகத்தை பார்க்கிறதே நம்மளுடைய கடனை தீர்க்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல கடன் பட்டு இருக்கும். காக்காயை பார்த்தீங்கன்னா கடன் பட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அந்த கடனை தீர்க்கறதுக்கான தருணம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்பா, தாத்தா, பாட்டனார், முப்பாட்டனார், இன்னார் வகைரான்னு சொல்லி பெருமைப்பட வேண்டிய தருணம் கண்டிப்பா வரும். அவருடைய பெயரெல்லாம் தாராளமா சொல்லி பாருங்க. யாருக்கிட்டேயாவது அவங்கள பத்தி பெருமையா பேசி பாருங்க. அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும் பறவைகளின் ரூபத்துல. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொண்ணு காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர. சார் என்ன சார் எனக்கு மட்டும் 3 சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். அப்படி இல்லை, 3 விதமான நபர்களை சந்திக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. சார் 3 விதமா சந்திக்கிறது தப்பு இல்லை, நெத்தியில 3 விதமா யாரும் எனக்கு போற்றாம இருந்துட்டாங்கன்னா ரைட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. அப்போ எங்கேயும் ஏமாந்து போகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உஷாரா இருங்க. டக்குன்னு யாராவது அமௌண்ட் கூட கேட்டுருவாங்க, எக்ஸ்ட்ரா கேட்டுருவாங்க, பட்ட நாமத்தை சாத்திடுவாங்க, ஏமாந்து போடுவீங்க. அப்போ ஏமாந்து போவதற்கான நிலை அப்படிங்கிறது சாத்தியம் ரொம்ப அதிகமா உண்டு. முன்னாடியே விலைவாசிலாம் 1க்கு 2 தடவை பேசிக்கங்க. பில்லு போடும்போது கரெக்டாக கேட்டுக்கங்க. பேரம் பேசும்போது சரியான விதத்துல பேசிக்கிறது நல்லது. இந்த எக்ஸ்ட்ரா நம்பரு எக்ஸ்டிடி நம்பர்லாம் போடக்கூடாது. இந்த எக்ஸ்ட்ரா நம்பர் போட்டு காசு கேட்குற வேலை இங்கே வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருங்க. சாஃப்ட்வேராகவே டீல் பண்ணுங்க, ஹார்ட்வேரா டீல் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பேசுற வார்த்தைகள் பேஸ் வாய்ஸ்லேயே பேசிக்கங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்தா அது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கழுவுற மீனோ நழுவுற மீனோ ஆகக்கூடி தண்ணிக்குள்ள இருக்க மீனா இருந்தா ரொம்ப சந்தோஷம். இடம், பொருள், ஏவல் இதை அறிந்து செயல்படுவது மீனராசினருக்கு நன்மை தரும். எல்லா இடமும் உங்களுடைய அதிகாரம் செல்லுபடியாகாது. அதுக்காக அதிகாரத்தை செலுத்தாமலும் இருக்க முடியாது. எங்க குனியணுமோ அங்க குனியணும், எங்க நிமிரணுமோ அங்க நிமிரணும், எங்க வளையணுமோ அங்க வளையணும். நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமாங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க. அதிகாரம், பலிக்கு பலி, புலிக்கு புலி, மனசுல வஞ்சம் வச்சு தீர்க்கிறது இதெல்லாம் உங்களுக்கு வராது. இருந்தாலும் அதை ட்ரை பண்ணாம இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. வியாபாரம் நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும். தொழில்ல மேன்மை கௌரவம்ங்கிறது கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேருங்கிறது உங்களுக்கு வரும். இந்த எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குளுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.